சங்கம் என்பது அதிக அளவில் உறுப்பினர்களை கொண்ட சங்கம். அதுபோல மாற்றுத்திறனாளியுடைய உணர்வை, பிரச்சனையை உடனடியாக அவர்களுக்கு செய்ய வேண்டிய திட்டங்களை பற்றியெல்லாம் அரசின் கவனத்திற்கு எடுத்து சொல்லும் சங்கங்களில் முதன்மை சங்கமாக நம்முடைய இந்த டேராடெக் சங்கம் செயல்படுகிறது என்பதை நான் இங்கு உறுதியோடு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அது இப்போ ஜான்சி ராணி அக்காவை நாங்கள் 4 வருஷமாக சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கோம், ஓய்வுலாம் கிடையாது. நம்முடைய ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்களும் கலைஞர் அவர்களை வழியிலே மாற்றுத்திறனாளித்துறை அவருடைய கையில் வைத்துக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா தொகை ஒதுக்கீடு அகில இந்திய அளவில் இந்தியா முழுமைக்கும் மோடி அரசாங்கம் செய்யும் ஒதுக்கீடை விட நமக்கு தமிழ்நாட்டில் அதிக அளவு ஒதுக்கீடு 1850 கோடிக்கு மேலே நம்முடைய துறைக்காக முதலமைச்சர் நிதி ஒதுக்கீடு செய்துகிறார்கள். அதே போல் நம்முடைய முதன் முதலாக நம்முடைய சங்கம் ஒரு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று வச்சுருந்தாங்க. அப்பொழுது நம்முடைய முதலமைச்சருடைய அறிவுரைப்படி நான் உயர் அதிகாரிகள் எல்லாம் நம்முடைய சங்கத்தில உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அது எதுக்குன்னா தொகை உயர்த்தப்பட வேண்டும், தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்தீங்க, இன்னுமே எங்களுக்கு மாதாந்திர உதவித்தொகை உயர்த்தப்படலை என்ற ஒரு கோரிக்கையை நீங்கள் கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டம் முன்னெடுத்தீர்கள். அப்புறம் உங்களிடம் எல்லாம் அழைத்து பேசி பின்பு அந்த தொகை உயர்த்தப்பட்டது. ஆகவே அதுபோல் அடுத்த கட்ட ஒரு கோரிக்கை வச்சுருந்தாங்க நம்மளுடைய டேராடெக் சங்கம் மூலம். இன்னும் நிறைய பேர் விண்ணப்பித்து நாங்கள் நிலுவையில் இருக்கோம், 2 லட்சம் பேர் போல் இருக்கோம். ஆனால் எங்களுக்கு நீங்கள் இன்னும் ஆர்டர் வந்துட்டு உதவித்தொகை வரல அப்படின்ற ஒரு கோரிக்கை வச்சுருந்தாங்க. அப்போவும் நம்முடைய முதலமைச்சர்கள் உடனடியாக நிறைய பேருக்கு நிலுவையில் இருந்தவங்களுக்கெல்லாம் மாதாந்திர உதவித்தொகை என்று அந்த தொகை அவர்களுடைய கணக்கில் வங்கி வரவு வைக்கப்பட்டது, செலுத்தப்பட்டது. அடுத்தாற்போல் அடுத்த கோரிக்கை மக்களுடைய பிரச்சனையை மகளிர் உரிமைத்தொகை, ஒரு குடும்பத்துக்கு ஒரு உதவித்தொகைன்னு சொல்கிறீங்க, ஆனால் மாற்றுத்திறனாளி நண்பர் ஒரு 1500 ரூபா வாங்கும்போது அவருடைய மனைவிக்கு கிடைக்காம போகிறதே, இது ரொம்ப சிரமப்படுறாங்க, ரொம்ப வருத்தப்படுறாங்க அப்படின்ற மாதிரி அந்த உங்களுடைய உணர்வை நம்முடைய ஜான்சி அக்கா, நம்புராஜன் உள்ளிட்ட அத்துணை நிர்வாகிகளும் நம்முடைய முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு வந்தாங்க. நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களை சந்தித்தார்கள். அதெல்லாம் எடுத்து சொல்லும்போது உடனடியாக ஒரு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. குடும்பத்தில் மாற்றுத்திறனாளி ஒரு ஆண்மகன் உதவித்தொகை வாங்கினாலும் அந்த வீட்டு பெண்ணுக்கும் உதவித்தொகை, மகளிர் உரிமைத்தொகை வழங்கப்படும் என்று உத்தரவிடப்பட்டு இன்றைக்கி எல்லாரும் அதிலும் பயனடைஞ்சு வருகிறார்கள். இவ்வாறு மக்கள் நம்முடைய மாற்றுத்திறனுடைய பிரச்சனையை, நீங்கள் சந்திக்கும் சிக்கல்களை எல்லாமே உடனடியாக அரசுக்கு கவனத்திற்கு கொண்டு வந்து அதற்காக ஒருவேளை அரசு கொஞ்சம் கூட கண்டுக்காமல் இருந்தால் ஒரு பெருந்திரள் போராட்டம்.
பெருந்திரள் போராட்டம்னா அதாவது என்ன சொல்கிறதுனா, கஷ்டமாக மாற்றுத்திறனாளிகள் பாவம் நமக்கு வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி தோணும். நான் அக்காட்ட சொல்லுவேன், அக்கா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நம்ம வந்து அதில் இருக்கிறாங்க, ரோட்டில் இருக்கிறாங்க, வீல் சேரில் இல்லை, ரோட்டில் உட்காந்துருக்காங்க அப்படின்னு அக்கா சொல்லுவாங்க. அவர்களுக்காக நான் வந்திருக்கேன், நான் எல்லாத்தையும் இப்படி வான்னு சொல்லலாமா அப்படின்பாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் உணர்வுபூர்வமாக ஒரு போராட்டம் என்று முன்னெடுக்கும் போது, அரசின் கவனத்தை ஈர்த்து அந்த போராட்டம் முன்னெடுக்கும் போது அதில் மிக உறுதியாக இருந்து பெருந்திரள் போராட்டம்லாம் நீங்கள் நடத்தி எத்தனையோ அரசியல் கவனத்தை ஈர்த்து நீங்கள் சாதித்து கொண்டு வந்தீர்கள். அதுபோல் இன்றைக்கும் பேசியிருக்காங்க அக்கா. இது ஏற்கனவே பல்வேறு தருணங்களில் வைக்கப்பட்ட கோரிக்கையை இன்றைக்கி மேடையில் உறுதியாக நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் இன்றைக்கி பேசியிருக்காங்க. நம்முடைய அந்த GO 151 இன்னுமே என்னாச்சு, எங்களுக்கு ஒரு தீர்வு வேணும், வேலை வாய்ப்பு வேணும் என்றார்கள். அதுபோல் ரெண்டாக நம்முடைய உதவித்தொகை இன்னும் உயர்த்தப்பட வேண்டும் என்று தேர்தல் அறிக்கையில் சொன்ன மாதிரி நம்ம உயர்த்திட்டோம். இன்னும் ஒரு முறை நம்ம பக்கத்து மாநிலம் அதிகமாக இருக்குது, எங்களுக்கு உயர்த்தணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சுருக்கிறாங்க. இவ்வாறு அதுபோல் நமக்கு வந்து 100 நாள் வேலை திட்டம், 100 நாள் வேலை திட்டம் உங்களுக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் விவரம் அறிஞ்சவர்கள். ஜி ராம்ஜின்னு பேரை மாற்றிட்டாங்க. இனி வந்து அதுக்கு உதவித்தொகை கிடையாது. 20 வருஷமாக ஒன்றிய அரசு தான் இதுக்கு உதவித்தொகை கொடுத்துட்டு இருந்துச்சு. 100 நாள் வேலை திட்டத்துக்கு பண ஒதுக்கீடு ஒன்றிய அரசு தான் செஞ்சுது. ஆனால் இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க, 20 வருஷத்துக்கு அப்புறம் 60-40, அதாவது 60% 1000 ரூபாயில் 600 ரூபா ஒன்றிய அரசு, 400 ரூபா தமிழ்நாடு அரசு தான் போடணும், நீங்கள் தான் போட்டு செலவழிச்சுக்கணும்னு சொல்லிட்டு அந்த சுமையை கிட்டத்தட்ட 3500 4000 கோடி ரூபா வர சுமையை வந்து தமிழ்நாடு அரசு மேலே அவங்க புகுத்துறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பேர் மாற்றம் பண்ணுறோம், இந்த வேலை உறுதின்றதை வேலை வாய்ப்புன்னு மாற்றுறாங்க, நீங்கள் தான் நிதி போட்டுக்கணும் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே கிடப்பில் போட்டு வச்சுருந்தாங்க. ஒரு வருஷமாக நிதி ஒதுக்கீடு செய்யாமல் அப்படியே கிடப்பில் போட்டிருந்தாங்க. எந்த கிராமத்துக்கு போனாலும் மக்கள் கேட்டது அதுதான். 100 நாள் கூட வேலை கிடைக்கல, எனக்கு 20 நாள் தான் கிடச்சிது, எனக்கு 12 நாள் தான் கிடச்சிதுன்னு புகார் சொல்லக்கூடிய நிலையில் இருந்தது. அடியோடு அதை ரத்து பண்ணணும்னு முயற்சி பண்ணாங்க. இன்றைக்கி நம்மளுடைய கூட்டணி கட்சி எம்பி எல்லாரும் சேர்ந்து அதை எதிர்த்ததுனால இன்றைக்கி வழி இல்லாமல் 40% தமிழ்நாடு அரசு செலவழிக்கணுன்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. அதற்கு எல்லாரும் இணைஞ்சு வருகின்ற 24ஆம் தேதி நம்ம ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண தான் போகிறோம். அதே போல் காலையில் 6:30க்கே வந்து எல்லாரும் கை நாட்டு வச்சிடணும் அப்படின்னு உத்தரவு போட்டாங்க. இந்த அளவுக்கு அளவு வச்சு இவ்வளோ வேலை செய்யணும் அப்படின்னு உத்தரவு போட்டாங்க. என்னெல்லாமோ செஞ்சு கடைசியில் ஆனால் நம்முடைய தமிழ்நாடு அரசு நிச்சயமாக நம்முடைய ஜான்சி ராணி பொதுச் செயலாளர் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, எங்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் தான் உத்தரவாதம் கொடுத்து அதை செய்யணும்னு. நிச்சயமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த 100 நாள் வேலை திட்டத்தினால் பயனடையும் ஏழை எளிய பெண்களையும் மாற்றுத்திறனாளியும் யாரும் கைவிட மாட்டார். நிச்சயமாக நம்ம முதலமைச்சர் அவர்கள் அதற்கு ஏற்பாடு செய்வார்கள் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். உங்களுடைய கோரிக்கையை நான் நிச்சயமாக அவருடைய கவனத்திற்கு எடுத்து சொல்கிறேன் என்பதையும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
அதுபோல் மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை கொடுத்தாங்க. அப்புறம் அக்கா வந்து ஒரு நாள் பேசினாங்க, ஏம்மா பக்கத்தில் ஒரு 6 கிலோமீட்டரில் ஒரு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே அனுப்புகிறாங்கம்மா, இது எப்படி முடியும்? அவர் எப்படி ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போவார்? இல்லைன்னா அவருக்கு ஒரு வேன் நேமுங்க, ஒரு வேன் வைங்க, எல்லாத்தையும் வேனில் ஏற்றி கொண்டு போயிடலாம். இது எப்படி சாத்தியம் இல்லாத இப்படி பண்ணுறாங்களே மாற்றுத்திறனாளி. ஏன்னா ஒரு சில இடங்களில் அதிகாரிகள் பண்ணுற தவறு அதெல்லாம் வந்து அரசு கவனத்துக்கு அக்கா சரியாக கொண்டு வருவார்கள். வந்து சொல்லும்போது உடனடியாக நாங்கள் அந்த துறையில் எல்லாம் பேசினோம். எப்படி சார் இது சாத்தியப்படும்? மாற்றுத்திறனாளியாக இருந்தால் உள்ளூர்லேயே வேலை கொடுக்கணும், இல்லை அவர் இந்த தண்ணி கோரி வைக்கிறது அந்த மாதிரி லகுவான வேலை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நம்முடைய சங்கத்தின் சார்பில் பேசி அதுலேயும் நம்ம முடிவெடுத்தோம். இவ்வாறு நம்முடைய கோரிக்கைகளையும் குறைகளையும் எடுத்து கூறக்கூடிய, அரசின் கவனத்துக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு பணியை சரியாக இந்த சங்கம் செயல்பட்டு செய்து வருகிறது என்பதை நான் மீண்டும் இங்கு உறுதியோடு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதனால தான் இத்தனை தோழர்கள் இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கிறீங்க. அநேக மாற்றுத்திறனாளி குடும்பம் இன்னைக்கு குடும்பம் குடும்பமாக வந்திருப்பதை பார்க்க முடிகிறது. நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கையை செவிக்கெடுக்கக்கூடிய கேட்கக்கூடிய ஒரு ஆட்சி தான் நடைபெறுகிறது என்பதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல் பார்த்தீங்கன்னா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து உள்ளாட்சி அமைப்புகளை பொறுப்பு கொடுத்துருக்கிறது நீங்கள் அறிவீர்கள். என்னையும் அது பெரிய ஒரு கோரிக்கையாக வச்சது. நாங்கள் கருணையை எதிர்பார்க்கலை, நாங்கள் வந்து உரிமையை கேட்குறோம் அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன்னெடுத்தீங்க எல்லாரும். உரிமை அதை முன்னிட்டு உலகத்திலேயே முதல் முதலாக இந்தியாவிலேயே.